அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறேங்க. UPI பேமெண்ட்டில் ஃபெப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து, அதாவது ஃபெப்ரவரி ஒன்றுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ரூல்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த நியூ ரூல்ஸை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ரைட்டுங்களா? ஸோ UPI பேமெண்ட் பண்ணக்கூடிய அத்தனை பேருக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு. கண்டிப்பாக நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணியே ஆகணும். UPI ஐடி சார்ந்து அது என்னென்னு பார்த்துடலாம். ஸோ UPI பேமெண்ட் சார்ந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, UPI ஐடியை வச்சு நிறைய பேர் ஏமாற்றி காசு வாங்கிடுறாங்க இல்லையா? ஸோ அந்த UPI சம்பந்தமான மோசடிகளை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு அப்டேட் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. என்னன்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ UPI ஐடி எடுத்துட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் பரிவர்த்தனைன்னு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேரோ இல்லை ஏதாவது ஒன்று போட்டு at okay S B I, at okay Kotak அப்படின்னு வந்து ஏதாவது ஒரு பின்னாடி வந்து சேர்த்துப்பீங்க இல்லையா? அந்த UPI ஐடி இருக்கு இல்லையா, அதில் உங்களோட பேர் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். க்ரீனி செரினிட்டி அப்படின்னு நான் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். Greeny serenity zero one at Kotak அப்படின்னு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு, அப்படி ஒன்று கிடையாது, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் அந்த க்ரீனி செரினிட்டி ஒன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கேன் இல்லைங்களா, இது வந்து எண்கள் எழுத்துக்களால் ஆனது இல்லையா? ஸோ க்ரீனி செரினிட்டிங்கிறது எழுத்துக்கள், ஜீரோ ஒன் அப்படிங்கிறது எண்களுக்கு கீழே வரக்கூடியதாக இருக்கும். இப்படி தான் வந்து UPI ஐடி இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் வச்சு கூட வச்சுருப்பாங்க. ஸோ இனிமேல் UPI ஐடி ஸ்பெஷல் கேரக்டர்ஸோடு வச்சு இருந்துச்சுன்னா UPI பரிவர்த்தனை அப்படிங்கிறது பண்ண முடியாது. அந்த UPI ஐடியை வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபெப்ரவரி ஒன்றுலேருந்து உங்களுடைய UPI ஐடி அப்படிங்கிறது ஏபிசிடி இந்த மாதிரி எழுத்துக்களாக இருக்கலாம், ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படின்னு நம்பர்ஸ் இருக்கலாம். அட் கோட்டாக் அது ஓகே தான், அட் ஓகே எஸ்பிஐ அது வந்து ஓகே தான், ரைட்டுங்களா? ஸோ ஆனால் இதுக்கு நடுவில் நீங்கள் வந்து உள்ள ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கு இல்லைங்களா, அட்டு இது மாதிரி ஹேஷ்டாக் இது மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா ஒருவேளை அந்த ஐடியிலேருந்து இனிமேல் பரிவர்த்தனை, அதாவது ஒருத்தங்களுக்கு காசு அனுப்புறீங்கன்னா இனிமேல் போகாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற யூபிஐயோட முக்கியமான ஒரு அப்டேட்டு. தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட UPI ஐடியில் ஏதாவது அட்டு, ஹேஷ்டாக்கு, பர்சன்டேஜு, அண்டு இந்த இதோடைய ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு மாதிரி UPI ஐடியை மாற்றுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். UPI பரிவர்த்தனை அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நவம்பரை விட டிசம்பரில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து அதோட டீட்டெயில்ஸ் வரும், ஓகேங்களா? ஜனவரி மாதத்துக்கு உங்களுக்கு மார்ச் மாதத்துல தான் டீட்டெயில்ஸ் வரும். ஸோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா பதினாறு புள்ளி ஏழு மூணு பில்லியன் அளவுக்கு வந்து UPI டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ டிரான்சாக்ஷன் நடக்கிறப்போ மோசடிகளை தடுக்கணும், யாரும் நம்மளுடைய காசை வந்து ஈஸியாக ஆட்டையை போட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸை இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் இமீடியட்டாக வந்து இது சம்மந்தமாக ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன்.